தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் அன்போடு வணங்கி மகிழுகிறேன். தனுசு ராசி சகோதரன் சகோதரியை எப்படி இருக்கீள்? நலமாக இருக்கிறீர்களா? இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் வந்துவிட்டது. என்ன அந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் ரகசியமான பொன்னான நேரத்தையும் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் இந்த குரு கிரகத்தின் மாற்றல், ஏன்னா உங்கள் ராசியின் அதிபதி குரு, அவருடைய பயிற்சி வேற இருக்கு. அப்போ இந்த பயிற்சியால் மற்ற கிரகங்களுடைய ஆற்றல் உங்களுக்கு வலுவை தரப்போகிறது. பெருங்கொண்ட வளர்ச்சி இருக்கிறது. என்ன சொல்லப்போனால், குலதெய்வம், முன்னோர்கள், இஷ்ட தெய்வங்கள் யாருக்கே? தனுசு ராசி சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. இந்த ஆச்சாரியார் பிரம்மம் 12ங்கிற அந்த ஐந்தாவது வேதத்துக்குள்ளிருந்து ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பல இடங்களில் இருந்து வேலை வாய்ப்பு வரப்போகிறது. எப்படி சொல்றீங்க சாமிஜி? குலதெய்வம், முன்னோர்கள், கிரகங்கள், ஆண்டவனோட ஆட்டம் உங்கள் ராசிக்கு ஆரம்பம். அமர்க்களப்படுத்த போறீங்க. எதில்? தொழிலாளியாக இருந்தால் சம்பளத்தில் அமர்க்களப்படுத்திடுவீங்க, குடும்பத்தை சந்தோஷப்படுத்த போகிறீங்க, நினச்சதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறீங்க. கல்யாண தடையில் இவ்வளோ நாள் இருந்தீங்களே, நட்சத்திரத்தை காரணங்காட்டி பல தனுசு ராசிக்காரா கல்யாண தடையில் இருப்பேன். அவளுக்கெல்லாம் இந்த தடைகள் இப்போ தவிடுபடி ஆயிடும். அரசியல் துறை, காவல்துறை, நீதித்துறை, வக்கீல் துறை அத்தனை பேருக்கும் சுபிட்சம் ஏற்பட போகிறது, பெருங்கூட்ட வளர்ச்சி ஏற்பட போகிறது. அதே நேரத்தில் சினிமா துறையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஜெயிக்க போகிறீங்க. பெருங்கொண்ட வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் தருணத்தை பயன்படுத்திக்கிடணும். எப்போ வேஷ்டி கட்டிய ஒருவன் சந்திப்பு நடக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேஷ்டி கட்டிய ஒருவன் சாமியார் போல வச்சுக்கோங்க, கோயில்களுக்கோ முக்கியமான இடங்களுக்கு செல்லும் போதோ எதிர்படுவான். அதான் உங்களுடைய டர்னிங் பாயிண்ட். அப்போ தனுசு ராசிக்காராளுக்கு ஆண்டவனோட ஆட்டமே ஆரம்பிச்சிடுச்சு. எதுக்கு? உங்களை வளர செய்கிறதுக்கு. சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் விளக்கம் சொல்கிறேன். ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னா, ஒரு ஆளுமை தன்மையோடு இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க. முக்கியமான கருத்துக்களை சொல்லுவாங்க. நல்லதை செய்வாங்க. நிர்மூலம்னா எப்படி? இந்த மூலம் எங்கே போகிறதோ அங்கே இருக்கிற பிரச்சனைகள் நிர்மூலமாயிடும். புரியுதுங்களா? அப்போ தனுசு ராசி சகோதர சகோதரனே, 3 நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரனே, உனக்கு வெற்றி வந்துருச்சு, பிடிச்சிக்கோ. நல்ல நேரம் வந்துருச்சு, முழிச்சுக்கோ. இந்த தருணத்தை பிடிச்சிக்கோ. வாழ்க்கையில் வெற்றி பெறு. வேலை இல்லாதவனுக்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கணும். வேலையே இல்லை, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா, நான் சொல்லுகின்ற சூட்சும நேரத்தை பயன்படுத்தினால் வீடு உன் வீடு தேடி வரும். வேலையும் உன்னை தேடி வரும். குடும்பம் சந்தோஷப்படும். காதல் கூட உன்னை தேடி வரும். ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே தேடி வரும்ல. ஆனால் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுடைய பொன்னான நேரம் எது? 4 வேதங்களுக்குள்ளே இருந்து ரகசியங்களை பூரா எடுத்து 5வது வேதமாக ஒன்றை பண்ணி வச்சுருக்காங்க. அது தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ 5வது வேதம்னு சொல்லக்கூடிய பிரம்மம் 12க்குள்ளே இருக்குது மொத்த ரகசியம். அதுக்குள்ளேருந்து ஒரு பொன்னான நேரத்தை தனுசு ராசி சகோதர சகோதரனுக்கு தருகிறேன். அதை பயன்படுத்தினா நான் சொன்ன அத்தனை வளர்ச்சிகளையும் நீங்கள் பலனாக பெறலாம். அப்போ இந்த நேரத்தில் குடும்ப மகிழ்ச்சி, கூட பிறந்த உறவுகளுக்காக பாடுபட போகிறீங்க தெரியுமா? தம்பிக்காகவோ, அண்ணனுக்காகவோ, தங்கைக்காகவோ. தனுசு ராசிக்காரா மட்டும் அந்த ஒரு பற்று ரொம்ப இருக்கும். ஐயோ தம்பியாச்சே, ஐயோ அண்ணனாச்சே, ஐயோ மச்சானாச்சே, இப்படியெல்லாம் போகும். அப்போ தனுசு ராசிக்காரங்க உறவுகளுக்காகவே எதையாவது கொடுத்து கொடுத்து ஏமாந்து போகக்கூடிய ஆள் தான் நீங்கள். அப்போ கொடுத்து கொடுத்து ஏமாந்ததெல்லாம் போதும், இப்போ எடுத்து எடுத்து நிறைவை பெறுங்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லுகின்றேன். காரணம் என்ன அப்படின்னா, கிரகங்கள் அதுபோல உங்களுக்கு இருக்கு, அற்புதமாக இருக்கு. சொல்லுவாங்க பல கிரகங்களுடைய பார்வைகள்லாம் இப்படி இருக்கு இப்படி. இப்போ உங்களுக்கான நேரம். அப்போ அதாவது நாம் சரியாக இருந்தால் எங்கேயா தப்பு நடக்குமா? நாம் நல்லதை செய்தாலே தப்பு வராதில்ல. அப்படி இருக்கிறதுனால கிரகங்களுடைய ஆற்றலும் கூற்றும் உங்களுக்கு தலைகீழாக மாற்றப்போகிறது. குடும்ப வாழ்க்கையும் சரி, உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறப்போகுது சொல்லப்போனால். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது தனுசு ராசி சகோதர சகோதரனுக்கு. உங்களுக்கான பொன்னான நேரம் எது அப்படின்னு நாம் இப்போ பார்த்தோம்.
எப்பவுமே பஞ்சபூதங்களே ஒன்று சேர்த்துக்கிடணும். பிரம்மத்துக்குள்ளே எப்பவுமே பஞ்சபூதத்தை ஒன்று சேர்ந்தா நம்பர் 5 வந்துடும். சரிங்களா? அப்போ மொத்த கிரகத்தையும் ஒன்று கூட்டினா முட்டை வந்துடும், சைபர் வந்துடும். அப்போ சூரியனை மெயினாக வச்சு கணக்கு போட்டால் விடிய காலம் 5 மணி 1 நிமிடம். நல்லா புரிஞ்சுக்கணும். 5 மணி 10 நிமிடத்துக்கு நீங்கள் எந்திரிக்கலாம். 5:10க்கு நீங்கள் எந்திரிக்கலாம். அப்போது நல்லா புரிஞ்சுங்க, கிரகங்களையும் கூட்டு சேர்த்துட்டீங்க, பஞ்சபூதத்தை கூட்டு சேர்த்துட்டீங்க, சூரியனையும் கூட்டு சேர்த்துட்டீங்க. இதே பிரம்ம விதிகளிலே சொல்லப்படுகின்ற பாடப்படுகின்ற வேத குறிப்புகள். அந்த வகையில் 5 மணி 10 நிமிஷத்துக்கு தினமும் தனுசு ராசி சகோதரன் சகோதரிகள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இதை ஒரு பொருட்டாகவே எடுத்து எந்திரிச்சிருங்க. நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேணாம். படிக்கிறவா அவாவா வேலையை பாருங்கள், வேலைக்கு போகிறவா பாருங்கள், குடும்ப பெண்கள் அவங்க வேலையை பாருங்கள். ஆனால் நீங்கள் எந்திரிக்கிறது எப்போ? 5 மணி 10 நிமிஷத்துக்கு நீங்கள் முழிச்சிருக்கணும். அவ்வளோதான். 5 மணி 10 நிமிஷம்தான் உங்களுடைய பொன்னான நேரம். மகா புத்திசாலிகள், மகா கெட்டிக்காரர்கள் என்ன செய்வாங்க? 5 மணி 10 நிமிஷம் நம்மளுடைய நல்ல நேரம்னு ஆச்சாரியார் சொல்லியிருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? 5 மணி 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம குளிச்சு முழிச்சிட்டு அந்த சரியான அந்த மணி அடிக்கிற நேரத்தில் உட்காந்து தொழிலை பற்றி சிந்திக்கலாம், வாழ்க்கையை பற்றி சிந்திக்கலாம், எதிர்கால திட்டங்களை தீட்டலாம். அத்தனையும் உயர்வாக மாறும். பொன்னான நேரத்தில் எவன் ஒருவன் எதை சிந்திக்கின்றானோ அதே போல ஆகிவிடுவான் அப்படிங்கிறது வேத விதி. அந்த வகையில தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான பொன்னான நேரம் எது? 5 மணி 10 நிமிடம். இதை பிடிச்சிக்க கிரகங்கள் தரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கிடலாம். கிரகத்துக்கே பாடம் சொல்லலாம். இப்போ எதிர்மறை ஆற்றல்னு ஒன்று இல்லையா, ரிஃப்ளெக்ஷன். கண்ணாடி இப்போ சூரிய ஒளி விழுகுது, கண்ணாடி எப்படி காட்டினா சூரிய ஒளி இதில் பட்டு திரும்பி போயிடும். அந்த மாதிரி கிரகங்களுடைய கூற்று உங்களுக்கு தலைகீழாக இருந்தால் இந்த 5 மணி 10 நிமிடம் திருப்பி அனுப்பிச்சிடும். நன்மையாக இருந்தால் அப்படியே சேர்த்து வாங்கிக்கிடும். அதனால பஞ்சபூதம், சூரியன், மொத்த கிரகம் 5 மணி 10 நிமிஷம் உனக்கான பொன்னான நேரம், ராஜயோக நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த நேரத்தில் முழிச்சிருக்கணும். இதே மாதிரி அப்படியே ஆப்போசிட்டாக யோசிங்க. 5 மணி 10 நிமிஷத்துக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு 6 மணி 7 மணிக்கெல்லாம் தூங்கி பாருங்களேன், நீங்கள் தான் உலகச் செல்வந்தன்.
இதுதான் ரகசியம். அப்படி இருக்கிறதுனால அன்பான தனுசு ராசி சகோதர சகோதரனே, இந்த ஆச்சாரியாரோட பேச்சை கேட்டு இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வளமும் நலமும் பெருங்குண்ட செல்வத்தையும் பெற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதுபோல நல்ல தகவலை கொண்டு வந்து தருவேன். நன்றி, வணக்கம்.